புத்தளத்திலிருந்து Colombo நோக்கி பயணித்த தொடருந்து பெட்டிக்குள் கைவிடப்பட்ட நிலையில் பல நாட்கள் பழமையானதென நம்பப்படும் சிசுவின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஓர்த்தோ ஷீல்டு.
புத்தளத்திலிருந்து Colombo நோக்கி பயணித்த தொடருந்து பெட்டிக்குள் கைவிடப்பட்ட நிலையில் பல நாட்கள் பழமையானதென நம்பப்படும் சிசுவின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக Dematagoda போலீசாரால் நேற்று Colombo மேலதிக நீதிவான் கசுன் காஞ்சன திசாநாயக்க முன்னிலையில் இதுகுறித்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டது. Dematagoda தொடருந்து முனையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தொடருந்தொன்றின் பெட்டியில் உள்ள கழிப்பறையை சுத்தம் செய்யும் போது தொடருந்து திணைக்கள தூய்மை பணியாளர் ஒருவரால் குறித்த சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த தூய்மை பணியாளர் உடனடியாக தமக்கு தகவல் வழங்கியதாக Dematagoda போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட விடயங்கள் பரிசீலித்த பின்னர் சிசுவின் எச்சங்கள் பிரேத பரிசோதனைக்கு அனுப்புமாறும் அது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.